நாங்கள் ஒரு வள்ளலார் குறும்படம் வெளியிட்டோம், சாரி டாக்குமெண்ட்ரி. அந்த டாக்குமெண்ட்ரி வந்து திறந்து வச்சாங்க எம்எல்ஏ ஐயா ராமச்சந்திரன் ஐயா. அப்போ சொன்னேன், நீங்கள் சிட்டிசன் ஆஃப் வேர்ல்டு, நீங்கள் அடுத்து எம்எல்ஏ ஆயிடுவீங்க அப்படின்னு. அந்த வள்ளலார் விழாவில் யதார்த்தமாக சொல்றது நடந்துருச்சு. எப்படி மழை நின்றுச்சோ அதே மாதிரி அது நடக்குது. வள்ளலார் அப்படிங்கிற ஒருத்தர் நம்ம பிடிக்க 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 மனம் விரிவடைய விரிவடைய, அறிவு விரிவடைய விரிவடைய, நம் தொழில் நலம் விரிவடையும், ஆன்ம நலம் விரிவடையும், பொருளாதாரம் விரிவடையும், புகழ் விரிவடையும். ஏன்னா சத்தியமான எல்லாருக்கும் இதுவரை நம்ம பார்க்காத எல்லா தெய்வங்களும் இவர்கிட்ட கால் தூசிக்கு கால் தூசி. ஏன்னா எல்லாமே இறைவன் ஆகிறதுக்கு பக்கத்தில் போய் இருக்க இருக்கலாம், ஆனால் இறைவனை ஆக முடியாது. சத்மார்க்கம் அப்படிங்கிறது என்னன்னா நாலு மார்க்கம். இறைவனை பிள்ளையா பார்க்கறது, அம்மாவை பார்க்கறது, அப்பாவை பார்க்கறது, தம்பியை பார்க்கறது, நேயனா சகோதரனை பார்க்கறது. ஆனால் சன்மார்க்கம் மட்டும்தான் நானே இறைவனா மாறுறது. ஒழுக்கத்தால் கட்டமைக்கப்பட்ட மார்க்கம். இதை சிறு தவறு நடந்தால் கூட இறைவன் நம்ம செவில் எடுத்துருவார். அந்த அளவுக்கு டிசிப்ளினான அடிப்படையாக கட்டப்பட்ட மார்க்கம் தான் இது. அதனால அப்பேற்பட்ட மண்ணின் மைந்தனை வருக வருக என வரவேற்கிறேன். இப்ப அடுத்த இப்ப தூண்டுகோல் குருநாதர் நாராயண ஐயாவை மேலே கழிக்கிறேன். தூண்டுகோல் குருநாதர் அஞ்சு வருஷமா நான் நம்ம செய்யறதுக்கு ஒரு இடம் கிடையாது. ஆனா தான் பணியாற்றுற ஆவின் பயணத்தையே நீ பா செய், நான் பார்த்துக்கிறேன்ட்டு எனக்கு உறுதுணையாகவும் ஊன்றுகோலாகவும் தூண்டுகோலாகவும் நாலு வருஷமா இருந்து இருந்து வராங்க. அவங்களுக்கு வாழ்த்துகின்றோம், முன்னர் வணங்கி நிற்கின்றோம்.
இங்கே விழாவிலே கலந்திருக்கக்கூடிய, சிறப்புரை ஆற்றுவதற்காக காத்திருக்கக்கூடிய எங்களுடைய மண்ணின் மைந்தர், என்னுடைய அருமை சகோதரர், சிட்டிசன் ஆஃப் வேர்ல்டு என்கின்ற தலைப்பிலே பேசுவதற்காக வந்திருக்கக்கூடிய, சினிமாவில் ஒரு எஸ்டிஆர் என்றால் அரசியலிலே ஒரு எஸ்டிஆர் எங்கள் எஸ் டி ராமச்சந்திரன் அவர்களே, தமிழகத்திற்கு பெருமை சேர்த்து வட மாநிலங்களிலே தமிழகத்தின் பெருமையை நிலைநாட்டிய ஒளிப்பதிவாளர் அருமை சகோதரர் சார் ரவிவர்மன் அவர்களே, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று உரையாற்ற வந்திருக்கக்கூடிய என் அன்பு அண்ணன் ஃபவுண்டர் பிரசிடென்ட் டிஎன் எம்பி அண்ணன் அன்பழகனார் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு இடம் தந்து உதவி இருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரி, என் அருமை சகோதரனுடைய தாய் டாக்டர் சுதா விஜயகுமார் அவர்களே, மேலும் இங்கு கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் எப்பொழுதுமே எங்களுடைய மரியாதைக்குரிய ஐயா சு திருநாவுக்கரசர் எம்பி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய என் அருமை சகோதரர், எனக்கு சினிமாவிலே என்னுடைய எல்லா திரைப்படங்களுடைய கதைகளையும் போய் கூறி அவரிடம் கருத்து கேட்ட பிறகே நான் படம் எடுக்க செல்வேன், என்னுடைய அருமை இயக்குனர் எழுத்தாளர் அஜயன் பாலா அவர்களே, மற்றும் சொல்லின் செல்வர் திரு சாம்லால் அவர்களே, மேலும் இங்கே நான் வருவதற்கு காரணமாக இருந்த என்னுடைய அருமை சகோதரர் ரூபன் அவர்களே, மற்றும் இந்த விழாவை ஏற்பாடு செய்த அருமை சகோதரர்களே, தாய்மார்களே மற்றும் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கத்தை கூறி, கல்வியே உலகை வெல்லும் ஆயுதம் என்கின்ற ஒரு தலைப்பை படிப்பறிவே அல்லாத எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் இதில் மிகப்பெரிய வேடிக்கை. நமக்கு தான் படிப்பு வரல, அடுத்தவங்கெல்லாம் படிக்கட்டுமேனு தான் என்னுடைய இரண்டாவது படமான மபொசி என்ற திரைப்படத்தை கல்வியினுடைய முக்கியத்துவத்தை சொல்லியிருக்கிறேன். ஆக்சுவலாக கல்வியினுடைய முக்கியத்துவம் யாருக்கு தெரியும்னா படிக்காதவனுக்கு தான் தெரியும், படித்தவனுக்கு எந்த அளவுக்கு தெரியும் தெரியாது. அப்படி ஒரு பெரிய கல்வி அறிவு இல்லாத எனக்கு தான் தெரிஞ்சது, ஆஹா எஜுகேஷன் எவ்வளவு முக்கியம், விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டதை தான் ஒரு திரைப்படமாக எடுத்திருக்கிறேன். ஆனா அதுக்குள்ள ஒரு உள்குத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒண்ணு இருக்கு. எஜுகேஷன்ங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய அறிவை வளர்ப்பதாக மட்டும் எனக்கு தெரியவில்லை. அது கொஞ்சம் உலகளாவிய வாழ்வு வாழ்வு வாழும் பொழுதுதான் தெரியும். நம்ம ஒரு சாதாரண வாழ்வாக ஒரு அரசு அலுவலகத்தில் வேலை செய்வதோ அல்லது ஒரு சிறு தொழில் செய்வதன் மூலமாக கல்வியினுடைய அறிவை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. இப்ப நான் சொல்வது ரவிவர்மன் சாருக்கு வந்து ரொம்ப அழகாக புரியும். ஏனென்றால் அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, நான் என்ன சொல்லிட்டு இருக்கனோ அதே தான் பல பேட்டிகள்ல திரு ரவிவர்மன் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அது வெளிமாநிலங்கள், வெளிமாநில சினிமா, வெளிமாநில உறவு என்று சொல்லும் பொழுதுதான் அந்த கல்வியினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. இன்னும் வெளிநாடுகள் என்று சொல்லும் பொழுது நாம் கிட்டத்தட்ட எப்படி ஒரு வனவிலங்கு சரணாலயத்திற்கு செல்லும் பொழுது நம்மால் ஒரு குரங்கோடோ ஒரு புலியோடோ சிங்கத்தோடோ பேச முடியாதோ, அதுபோல் நாம் வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மிருகம் மாதிரி இருப்போம். யாரோடையுமே பேச முடியாது, கம்யூனிகேட்டே பண்ண முடியாது, அவர்களோடு முற்றிலும் தனித்து விட்டப்பட முடியாது. ஆனா எஜுகேஷன் இல்லை, ஒரு காமன் லாங்குவேஜ் ஆஃப் இங்கிலீஷ் அது ஒண்ணு இருந்திருந்ததுன்னா கூட நம்மளால் அவங்களோட கம்யூனிகேட் பண்ணியிருக்க முடியும். ஆனால் அந்த கம்யூனிகேஷனுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிதாக வரக்கூடிய ஒரு மொழி ஆங்கிலம். அந்த ஆங்கில மொழியை நாம் கல்லாததால் இந்த மாதிரியான ஒரு சிக்கல் ஏற்படுகிறது. தற்பொழுது இங்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஹிந்தி என்கின்ற ஒரு ஹிந்தி திணிப்பிற்கும் ஹிந்தி கற்றுக்கொள்வதற்குமான இடைவெளியே புரியாத ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறது. நான் அரசியலாக சொல்லவில்லை, ஒரு பொது மனிதனாக சொல்கிறேன். ஹிந்தியை கற்றுக்கொள்வது வேறு, ஹிந்தியை திணிப்பது வேறு. ஹிந்தி கற்றுக்கொள்ளலாமா என்று கேட்டால் ஹிந்தி மட்டுமல்ல, மலையாளம் கற்றுக்கொள்ளலாம், கன்னடம் கற்றுக்கொள்ளலாம், தெலுங்கு கற்றுக்கொள்ளலாம், இவ்வளவு ஏன் ஆப்பிரிக்க மொழிகள் கற்றுக்கொள்ளலாம், ஐரோப்பிய மொழிகள் என்று கிட்டத்தட்ட நம்மால் ஆயிரம் மொழிகளுக்கு மேல் கற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. அது எந்த அளவிற்கு தேவை என்பது அடுத்த கட்ட பேச்சு. ஆனால் ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் நாம் கற்றுக்கொள்ளலாமா என்று கேட்டால் தயவு செய்து இன்றிலிருந்தே கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுவேன். ஆனால் நீ கற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று சொல்வது அது அடக்குமுறை, அதை நாம் ஒட்டுக்கொள்ள முடியாது. அதுபோல இங்கு தமிழ் மட்டும் கற்றுக்கொள்வதால் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு அரசியல் பேச்சாக கூட இருக்கும், தமிழ் தெரிஞ்சா போதும், நமக்கு எதுக்கு வடமொழி, வடமொழியிலேருந்து வந்து பானி பானிபூரி விற்க வர்றவன் அவன் தமிழ் கத்துக்கிட்டா போதும், நம்ம எதுக்கு ஹிந்தி கத்துக்கணும் என்று சொல்வார்கள், நாம் எதற்காக தெலுங்கு கத்துக்கணும் என்று சொல்வார்கள். இது எல்லாமே கத்துக்க வேண்டிய மொழி தான், நிச்சயமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அது நீங்கள் நிச்சயமாக ஒரு இடத்தில் விட்டு நகராமல் இருக்கும் பொழுது அந்த மொழியினுடைய தேவை உங்களுக்கு நிச்சயமாக புரியாது. ஆனால் நீங்கள் நகர ஆரம்பித்து விட்டால் மொழியினுடைய தேவை உங்களுக்கு கட்டாயமாக புரிந்துவிடும். இங்கு நிச்சயமாக மாணவர்கள் இருந்திருந்தால் இந்த பேச்சை வெகு நேரம் பேசியிருக்கலாம், அவர்களுக்கு தேவையான ஒரு பேச்சாக இருந்திருக்கும். இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் பெற்றோர்கள் அல்லவா, நீங்கள் இதற்கப்புறம் கூட எடுத்துச் சொல்லலாம் பிள்ளைகளுக்கு. கல்வி என்பது மொழி பாகுபாடு அல்லாமல் அவர்களால் எந்த மொழியெல்லாம் கற்றுக்கொள்ள முடியுமோ எல்லா மொழியையும் கற்றுக் கொடுங்கள். ஏன் என்றால் ஒரு மொழி என்பது ஒரு மனிதன். தமிழ் தெரிந்தால் அவன் ஒரு மனிதன், ஆங்கிலம் தெரிந்தால் அவன் இரண்டு மனிதன், தெலுங்கு தெரிந்தால் அவன் மூன்று மனிதன், மலையாளம் தெரிந்தால் அவன் நான்கு மனிதன். மொழிகள் எத்தனை தெரிகிறதோ அத்தனை மனிதர்கள் ஏற்றார் போல் அவன் மனிதனாக உயர்ந்து நிற்கிறான் என்பதுதான் உண்மை. ஆகவே பெற்றோர்களாகிய நீங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி ஒழுக்கம் சொல்லிக் கொடுக்கிறீர்களோ, எப்படி மிரட்டி பள்ளிகளுக்கு அனுப்புகிறீர்களோ, அதே போல் உங்களால் முடியும் வரை எத்தனை மொழிகளை கற்றுக் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அத்தனை மொழிகளை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கூறி இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சமுதாயத்தின் அடையாளம் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். இங்கே என் நம்முன்னே அஹ், அமைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் இந்த விழாவை சிறப்பித்த அஹ், எங்கள் இவரை தொடர்ந்து வழிநடத்தி செல்லும் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். அஹ், எனக்கு இதை பற்றி பெருசாக தெரியாது. அவர் ஏதோ உதவி பண்ணுறேன். ஒரு நாள் அந்த கொரோனா டைமில் கீழே உட்காந்துருக்கும் போது எங்கள் வாட்ச்மேனுக்கு சாப்பாடு கொண்டாந்து கொடுத்தாரு. அவர் கேட்ட யார் கொடுத்தாங்கன்னு கேட்டப்போ அவர் இந்த மாதிரி ஒருத்தர் கொண்டாந்து கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ அடுத்த நாள் ஒரு சா எத்தனை மணிக்கு ஒரு வருவானுக்கு அடுத்து அடுத்த நாளுக்கு நான் வெயிட் பண்ணேன். அவர் வந்தார், நீங்கள் எப்படி சாப்பாடு கொடுக்குறீங்க? ஏன்னா எனக்கு எப்பயுமே எனாமா ஒன்று கொடுத்தாங்கன்னா அதுக்கு பின்னாடி எதுக்கு எனாமா கொடுக்குறாங்கன்னு ஒரு காரணம் ஒன்று தெரியணும். அதாவது எனாமா கொடுக்குறவங்களும் வாங்குறவங்களும் காரணம் தெரிஞ்சுக்கிட்டு அதை செய்யணுங்கிறது வந்து என்னுடைய தனிப்பட்ட முறையில் என்னோட இது. ஏன்னா நம்ம எல்லாமே இலவசம் இலவசம்னா ஓடி போய் வாங்கிடுவோம். அப்படி இலவசம் இலவசம் எல்லாம் வாங்குறதுனால தான் நாம் ஒவ்வொன்றா நம்மளை இழந்துக்கிட்டே இருக்கோம். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் சுய கௌரவத்தை நம்ம எப்போ இழக்கிறோம்னு சொன்னீங்கன்னா, நம்ம இன்னொருத்தட்ட ஒன்று எதிர்பார்க்கும் போது தான், இல்லாமையா இருக்கும்போது நம்ம வாங்கிக்கலாம், எடுத்துக்கலாம். ஆனால் இருக்கும்போது நம்ம எப்பயுமே நம்ம இழக்கக்கூடாது. அதுக்காக அந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி நான் அவரை மீட் பண்ண நினைச்சேன். அப்புறம் அடுத்த நாள் வந்து அவர் கேட்டேன், எதுக்கு இது பண்ணுங்க? அந்த கொரோனா டைம்ல எனக்கு தெரியும் எவ்வளோ பேர் சாப்பாடு கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் சும்மா ஒரு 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 ஃபர்ஸ்ட் டே ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாளைக்கு ஹெல்ப் பண்ணோம். அப்படியே நானும் தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சுச்சு. அதுக்கு பிறகு தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதை ஃபேமிலியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால என்ன பலன் என்ன பயன் எனக்கு தெரியாது. ஆனால் பயன்படுற அத்தனை பேரும் அவர் எப்படி உங்களுக்கு அதை செய்கிறாரோ அதே போல நீங்களும் அதே மனநிலையில நீங்களும் மற்றவங்களுக்கு செய்யணும். அந்த அந்த நோக்கம் வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்மளுடைய நம்முடைய கலாச்சாரம், தமிழுடைய கலாச்சாரம். எப்படின்னா, நான்லாம் கிராமத்துலேருந்து வந்தேன். எங்கள் எங்கள் ஊர்லெல்லாம் நிறைய வீட்டில் கதவே இருக்காது. ஏதாவது ஒரு சில பெரிய வீடுகளில் மட்டும்தான் கதவு இருக்கும், நிறைய சாக்கு தான் இருக்கும், கிளாத் தான் இருக்கும், கதவாக இருக்கும். ஆனால் யார் வீட்டுக்கு எப்போ போனாலும் சாப்பிட்டுக்கலாம். நான் அப்படி நினச்சா நான் இந்த சென்னைக்கு வந்தேன். இந்த சென்னைக்கு போனால் ச ஒரு பரந்த ஊர், நமக்கு சாப்பாடு கிடைக்கும், இருக்க இடம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது அப்போ தான் ஒரு வேளை சாப்பாடுங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம், இருக்க இடங்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது அந்த நான் வாழ்க்கையில் அதை அனுபவித்தேன். அதனால தான் நான் அதை எனக்கு செய்யணும்னு தோணுச்சு. அதை தொடர்ந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இதை செய்கிறாருங்கும் போது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கு எவ்வளோ பேர் வந்து அவருக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. அதை விட அது பெரிய இது வந்து அவர் செய்கிறாங்கிறத விட அவருக்கு பின்னாடி இருந்து உதவி பண்றாங்கல்ல, அதுதான் ஒரு பெரிய விஷயம். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
இங்கே வந்திருக்கிற மிக மிக முக்கியமான விருந்தினர்கள் எல்லாருமே எனக்கு பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சவங்க தான். குறிப்பாக இந்தியாவின் மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளராக இருக்கக்கூடிய ரவிவர்மன், நான் எப்பவுமே அவரை வந்து வியந்து பார்க்கக்கூடியவன். ஏன் அது இவங்கெல்லாம் சொல்கிறேன்னா, ஒரு விழாவில் யாரை சிறப்பு விருந்தினராக அழைக்கிறாங்களோ அதை வச்சு தான் வந்து அந்த விழாவுக்கு ஒரு மரியாதை, அந்த விழாவுக்கு ஒரு கௌரவம். என்னதான் இது வள்ளலார் பேரில் நடத்தினாலும் அந்த மேடையிலையும் சரியான ஆட்களை வந்து அமர வச்சிருக்கிறது தான் வந்து இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற ஐயா ரவிவர்மன் அவர்கள் வந்து மிக மிக வந்து சிறந்த, இந்தியாவின் சிறந்த ஒளிப்பதிவாளர், எனது அன்புக்குரியவர். அதே போல் என் துறையை சார்ந்த போஸ் வெங்கட், அண்ணன் போஸ் வெங்கட் வந்து எங்களுடைய திரைப்படத்துறையில அனைவராலும் விரசிக்கப்படக்கூடிய ஒரு மனிதர் அவர். அப்படி இப்படி இல்லை, வந்து எல்லாருமே அவரை விரும்புவாங்க. வெறும் நடிகர் மட்டும் ஒரு இல்லாம சக மனிதனை மனிதனாக நேசிக்கக்கூடிய, எந்த பந்தாவும் ஈகோவும் இல்லாமல் எங்கே கூப்பிட்டாலும் வந்து நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். இவர்கள் எனக்கு நன்கு பரிச்சயம் இருக்கிறதால இவங்க ரெண்டு பேரையும் சொல்கிறேன். மற்றபடி இந்த மேடையில் சுதா மேடம் இந்த இந்த இடத்த கொடுத்துருக்கீங்க, வந்து இது பெரிய விஷயம்தான், வந்து ரொம்ப பெரிய விஷயம், சாதாரண விஷயங்கள் மட்டும் இல்லை. அது அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு இவர் கூப்பிட்ட முன்னாடி இதுக்காக உதவி செஞ்சுருக்கவங்க ஒவ்வொருத்தரும் நான் பெரிய அளவில் வணக்கம். ஏன்னா இதில் எதுவுமே செய்யாமல் வெறும் நண்பர்ன்ற ஸ்தானத்தில் மட்டுமே வந்திருக்கவர் தான் நான் ஒருத்தர் மட்டும்தான். அதனால தான் வந்து இவங்க எல்லாருமே என்னை மதிக்கிறேன்.
அப்பா திருநாவுக்கரசர் அவர்கள் இன்று இந்த நிகழ்ச்சியில் வரதா இருந்துச்சு. எனக்கு தொகுதியில் ஒரு நிகழ்ச்சி இருந்தது. ஒரு ரூபனுக்கு சொன்னேன், அப்பா டெல்லியில் எலெக்ஷன்லாம் வர நேரத்தில் ஒரு கமிட்டி மீட்டிங் நடந்து கொண்டு இருக்கிறது, அதனால் அவர் வர முடியாததுனால திடீர்னு காலையில் என்னை கூப்பிட்டு நீ போனாங்க, அதை கேன்சல் பண்ணிவிட்டு இங்கே வந்திருக்கேன். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முதல் காரணம் ரூபன். அவர் வந்து மீண்ட நீண்ட நாள்காம அவங்க அப்பா முருகேசன் பையன், அவர் எங்களோட அதிமுகவில் இருக்கும்போது ரூபனோட தந்தையார் தான் எங்களோட அறந்தாங்கில தெரியாத ஆளே கிடையாது அவர். இன்னும் சொல்லணும்னா இப்போ ஒரு ரூபனோட சித்தப்பாவை தான் நான் காங்கிரஸில் இப்போ அறந்தாங்கியில் எம்எல்ஏவாக இருக்க தொகுதியில் நகரத் தலைவராக போட்டிருக்கேன். அதனால் அவர் ரூபன் நீண்ட நாட்கள் எங்கள் குடும்பத்தில் ஒருவர் போல், அவர் அழைப்பின் பேரிலும் வந்திருக்கிறேன். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் வள்ளலார் மீது எனக்கும் நிறைய பற்று உண்டு. இன்னைக்கு சமூக நீதி பேசி கொண்டிருக்க தமிழகத்தில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சாதி சமயம் வேறுபாடின்றி மக்கள் வாழ வேண்டும் என்று போதித்தவர், சமூக நீதிக்கு அன்றே அடிக்கோலிட்டவர் வள்ளலார் அவர்கள். அவருடைய போதனைகள் தான் எல்லா மதங்களும் சொல்கின்றன. கிறிஸ்துவ மதத்தை எடுத்துக்கொண்டாலும் ஆங்கிலத்திலே லவ் தை நெய்பர்மாங்க, அந்நியரையும் தமிழை போல் நாம் பாவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இஸ்லாத் மதத்திலே எடுத்துக்கொண்டாலும் மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஒரு அணு அளவு உதவி செய்தாலும் அதற்கான பயனையும் பலனையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள் என்று சொல்கிறது. இந்து மதத்திலேயும் கீதையிலையும் ட்ரூ கிவிங், அதாவது எந்த பலனையும் எதிர்பாராமல் கொடுக்கும் செயல்தான் உண்மையான தொண்டு என்று சொல்லப்படுகிறது. எல்லா மதங்களும் இதைத்தான் போதிக்கிறது. எனக்கு முன்பு பேசிய அண்ணன் அன்பழகன் சொன்னது போல அண்ணல் காந்தியடிகள் சிறப்பாக சொல்லியிருக்கிறார். த ஆங்கிலத்தில் true essence of all religion is one, only the paths are different. அதாவது அனைத்து மதங்களோட சாராம்சமும் ஒன்றுதான், வழிகள் தான் வெவ்வேறு. எல்லா மதங்களும் நல்லது பண்ண தான் சொல்லுது, எல்லா மதங்களும் ஏழை எளியோருக்கு உதவி பண்ண தான் சொல்லுது, இல்லாதவர்களுக்கு கொடுக்கத்தான் சொல்லுது. இப்படி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி, வள்ளலார் நிகழ்ச்சி, இப்போ அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், சான்றோர் பெருமக்களாக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஆகட்டும், கோடீஸ்வரனாக இருக்கட்டும், அரசாங்கமாக இருக்கட்டும், எல்லாமே மக்களோட எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியாது. இந்த மாதிரி அமைப்பு இருநூறு ஆண்டுகளாக இன்னும் ரூபன் அவர்கள் சொன்னது போல தினமும் சாப்பாடு அவங்களுக்கு உணவாக இருக்கட்டும், வேட்டி சேலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை இருநூறு ஆண்டுகளாக வள்ளலார் விட்டு சென்ற புகழ், அவர் விட்டு சென்ற போதனைகளை இன்றும் கடைபிடித்து இந்த மாதிரி நிகழ்ச்சியிலே உள்ளபடியே நான் கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலத்தில் கொடுக்காம போனவன் பேரை மறந்துருக்காங்க, கொடுத்து சாப்பாடு போட்டு மறந்தவங்களை யாரும் மறந்ததே கிடையாது. இன்னும் சொல்லணும்னா இப்போ திரைத்துறையில் ஒரு உங்களுக்கு தெரியும், ஒரு கடந்த ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி ஒரு துயரமான சம்பவம். ஒரு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மரணமடைந்திருக்கிறார்கள். நீங்கள் அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னு டிவியில் பேசினவங்க எல்லாரும் பேசுனது கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஒரே கருத்தான் சொன்னாங்க, யார் வந்தாலும் சாப்பாடு போட்டாருங்கன்னாங்க. அதுதான் அவர் புகழுக்கு உச்சி. அவர் இவ்வளோ படத்தில் நடித்தார், இந்த கட்சியில் இருந்தார், எதிர்கட்சி தலைவர் ஆனார், அதெல்லாம் யாரும் பேசவில்லை. வந்தவொடனே சாப்பாடு போட்டாங்களா அப்படின்னு கேட்டார். அதுதான் உணவோட உணவு மனிதனுக்கு அடிப்படை உரிமை, அதை உங்களுக்கு தர வேணும். கல்வி எப்படியோ அது மாதிரி உணவு என்பது உங்களுக்கு கொடுக்க வேண்டியது. அந்த காலத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அப்படி தான் இருப்பாருமாங்க. வீட்டுக்கு வந்தவங்களாம் சாப்பிட்டாச்சா சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுவாருமாங்க. அதனால் இந்த மாதிரி மக்களுக்கு தினமும் உணவளித்து மக்களுக்கு வாழ்க்கை மேம்படும் விதமாக செயல்படும் நடவடிக்கைகளை ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நானும் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி. பெரும்பான்மையாக அறந்தாங்கி தொகுதியில் எங்கள் அப்பா ஆறு ஏழு தடவை தொடர்ந்து அங்கே எம்எல்ஏ இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியுமே அப்பா வரலன்னு ரூபனுக்கு கொஞ்சம் வருத்தம். நான் அந்த தொகுதியில் ரெண்டரை வருஷமாக எம்எல்ஏ ஆகி சுற்றிட்டு இருந்தால் கூட போகிற இடத்துல கேட்பாங்க அப்பா வரலையான்னு. அங்கே நான் விளையாட்டாக சொல்லுது உண்டு, அவங்க எம்பியாக இருக்காங்க, அவங்களுக்கு ஆறு தொகுதி இருக்குது, என்னதான் கோயிலில் நேர்ந்து விட்ட மாதிரி விட்டாங்களே நான் சுற்றிட்டு இருக்கேனேன்னு சொல்லுவேன். இன்று அதே மாதிரி என்னை நீங்கள் நேர்ந்து விட்டுருக்காங்க, நீங்கள் வர முடியாத காரணத்தினால உங்களுடைய உங்களை சந்திப்பதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு. அதனால் உங்களை சந்தித்ததெல்லாம் மகிழ்ச்சி. அந்த வள்ளலார் புகழ் என்றும் தமிழுள்ளவரை இருக்கட்டும், தமிழுள்ளவரை நிலைத்திருக்க வேண்டும். ரூபனுடைய தொன்று, அவருக்கு துணை நின்ற நண்பர்கள், அவருக்கு உதவி செய்யும் நண்பர்களுக்கெல்லாம் என் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு நேரம் இன்னும் நிறையா பேசணும் தான் வந்தேன். பட் நேரத்தின் அருமை கருதி உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. மீண்டும் இந்த மாதிரி நிகழ்ச்சியில் அடுத்த ஆண்டோ அதுக்கு அடுத்த வருஷம் ஆண்டோ கொடுத்தாலும் நானும் அப்பா ரெண்டு பேருமே வந்து கலந்து கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.